சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் Ragupathy செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கலாம்.
அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ என்றைக்கு வேண்டுமென்றாலும் அவர் அதன் மீது முடிவெடுத்து அதை சொல்லலாம். அல்லது 2 மாதம் வைத்துக் கொள்ளலாம், 3 மாதம் வைத்துக் கொள்ளலாம். இப்படி காலம் தாழ்த்துகிற பொழுது எங்களுக்கு அந்த சட்டம் அவசியமாக வேண்டும் என்று அரசுக்கு தோன்றுகிற பொழுது நாங்கள் உடனடியாக நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும். நாடி நிச்சயமாக நல்ல தீர்ப்பை பெறுவோம்.
அப்புறம் கவர்னர் வந்து இந்தி மொழி மட்டும் இல்லாம தமிழ் மொழியை தவிர மற்ற மொழிகள் எல்லாம் இங்க வெறுக்கப்படுது, மொழி சிறுபான்மையினர் வந்து மற்ற மொழிகளை வீட்டுல பேசுற கூட பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு.
அதாவது நீங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்க, சென்னையில் தான் இருக்கீங்க. சென்னையில் பெரும்பாலும் நிறைய பேர் தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க. அவங்க தெலுங்கு தான் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்க வெளியே கூட வந்து தமிழ் பேசுகிறது கிடையாது. ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கிற பொழுது தெலுங்கில் தான் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கின்றோம். மலையாளத்தில் இருக்கக்கூடியவர்கள் மலையாளம் பேசுவதை பார்க்கிறோம். கன்னடத்தை சேர்ந்தவர்கள் கன்னட மொழி பேசுவதை பார்க்கிறோம். எனவே தமிழ்நாட்டில் எந்த மொழிக்கும் அச்சுறுத்தல் என்பது கிடையாது. அது கவர்னரின் கற்பனை.
Sir, chief electoral officer Archana Patnaik வந்துட்டு வாக்காளர் பட்டியலில் இருந்து விளக்கம் இல்லாம எந்த ஒரு வாக்காளரையும் அவ்வளோ ஈஸியாலாம் நீக்க முடியாது. இன்ஃபேக்ட் அந்த டிராஃப்ட் வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 9ஆம் தேதி வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து ஒரு ஒரு பூத்லயும் டிஸ்பிளே பண்ண வேண்டியிருக்கும். இந்த எந்தெந்த வாக்காளரை எந்தெந்த காரணத்துக்காக நீக்கியிருக்காங்கிறத டிஸ்பிளே பண்ண வேண்டியிருக்கும். அதை அவங்க அப்ஜெக்ஷன் ஃபைல் பண்ணி அதை ரெக்டிஃபை கூட பண்ணிக்கலாம். ஸோ அதுல ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேல் டிஸ்என்ஃப்ரான்ச்சைஸ்மெண்ட் நடக்குதுங்கிறது அது ஒரு அபத்தமான ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த பணி நடைபெறுவது இன்றைக்கு அதிவேகமாக நடைபெறுகிறது. அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி பல்வேறு மாநிலங்களே பல பிஎல்ஓக்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இன்றைக்கு வந்து டிசம்பர் 4ஆம் தேதி கடைசி நாள். பல மாவட்டங்களில் இன்றைக்கு கிடைத்திருக்கிற தகவல் பாதி 50% கூட ரிட்டர்ன் ஆகலை. அவங்க ஆளுகளை தேடி கொடுக்க வேண்டியிருக்கு. கிராமங்களில் வந்து 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு 10 வீடு இருக்குது, இன்னொரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு 10 வீடு இருக்குது. அங்கே இருக்கவங்க புலம்பெயர்ந்து வேறு எங்கேயும் சென்று விட்டால் அந்த விலாசத்தை கண்டுபிடித்து அவர்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டியது இருக்குது. இதெல்லாம் 30 நாள் கால அவகாசத்துக்குள்ளே முடியாது. அதுதான் எங்களுடையது. எனவே போதுமான கால அவகாசம் ஒரு 3 மாதம், 2 மாதம், 3 மாதம் வச்சுக்கிட்டால் வேண்டிய நபர்களை நன்றாக தீர விசாரித்து சேர்க்கலாம். எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய வாக்குரிமையை இழக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். எனவே தான் தேர்தல் முடிந்த பின்னர் வைத்துக் கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையை வைத்தோம். அவசர கதியிலே வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், அவங்க 30 நாள்ல அது பண்ண முடியும்னு சொல்றாங்க. நீங்க முடியாது.
30 நாளில் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஏன் நான் 5 பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த தற்கொலைக்கு வந்து இவங்க பொறுப்பு எடுத்துக்குவாங்களா? பிஎல்ஓக்கள் வந்து தங்களுக்கு கிடைத்த தங்களோட தாங்க முடியாத மன உளைச்சலால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளர் 12 மணி வரைக்கும் வேலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் போய் அவங்க ராத்திரி 12 மணி வரைக்கும் உட்காந்து அந்த ஒவ்வொரு வீடாக போய் சாயந்தரம் 8 மணி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதையெல்லாம் அவங்க அந்த ஃபாரத்தில் பூர்த்தி செய்து அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கன்வாடிக்கு போய் சமையல் செய்து விட்டு அதற்கு பிறகு திருப்பி வேலைக்கு வர வேண்டும். ஓய்வே இல்லாமல் 15 நாள் வேலை பார்த்தால் அந்த மனிதன் எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாவார்? எனவே தான் நாங்கள் போதிய அவகாசம் கொடுங்கள் என்று சொல்லுகிறோமே தவிர ஒவ்வொருவரையும் தற்கொலைக்கு தூண்டாதீர்கள் என்று சொல்லுகிறோம்.
இந்த நிரந்தர டிஜிபி குறித்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
சார், நிரந்தர டிஜிபி என்பது அல்ல, பொறுப்பு டிஜிபி என்பதை அறிமுகப்படுத்தியவர்களே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தான்.
திமுகவுக்கு சரியான ஆட்கள்.
அதிமுக ஆட்சியிலே தான் தமிழ்நாட்டிலே பொறுப்பு டிஜிபி அறிமுகப்படுத்தப்பட்டார். திரு ராமானுஜம் பொறுப்பு டிஜிபியாக நியமிக்கப்பட்டார். உளவுத்துறை டிஜிபியாகவும் அதே நேரத்திலே சட்டம் ஒழுங்கு டிஜிபி பொறுப்பிலேயும் நியமிக்கப்பட்டார். அதே போல திரு ராஜேந்திரன் அவர்கள் பொறுப்பு டிஜிபியாக நியமிக்கப்பட்டார். இப்படி நியமிக்கப்பட்ட உதாரணங்கள் தமிழ்நாட்டிலே அவர்கள் ஆட்சியிலே நடந்திருக்கிறது. இப்பொழுது மட்டும் ஏன் இந்த அவசரம் அவர்களுக்கு
சார், கடந்த ஆட்சியில அது மாதிரி ஒரு கடந்த ஆட்சியில ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை அவங்க எடுத்துட்டாங்கன்னு அதையே நாங்க ஃபாலோ பண்றது சரியா இருக்கு.
இல்லைங்க? அதாவது என்ன சொல்லுகிறோம், பட்டியல் அனுப்புகிறோம், கேட்கிறோம். கேட்பது உண்டான பெயர்கள் இல்லாமல் எதிர்வினையான பெயர்கள் அனுப்பப்படுகின்ற பொழுது அதிலே சில மாற்றங்களை செய்து தாருங்கள் என்று கேட்கின்ற உரிமை மாநில அரசுக்கு இருக்கிறது. எங்களுடைய உரிமையைத்தான் கேட்டிருக்கின்றோம். அந்த உரிமையை கேட்பதில் என்ன தவறு இருக்கிறது?
சீனியாரிட்டில இருக்க 1 2 3 தான் அவங்க அனுப்பியிருக்காங்க.
தற்போது அண்ணா அறிவாலயத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். செய்தியாளர்களின் பல்வேறு கேள்விகளுக்கும் அவர் பதிலளித்தார். திராவிடம் என்பது தேசிய கீதத்தில் இடம்பெற்றுள்ளது என்று அமைச்சர் ரகுபதி சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். Tamil Janam தொலைக்காட்சியில் வெளியான நேர்காணலில் ஆளுநர் RN Ravi பேசியதற்கு அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை அழைத்து பதிலளித்து வருகிறார். அந்த காட்சிகளையும் ஒருபுறம் நேரலையில் பார்த்தோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பின்வரும் செய்தியில் பார்க்கலாம்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.